அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம். இப்ப இதுல வந்து ஒரு ஜாதகத்துல பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் இடம், அந்த ஐந்தாம் இடத்தினை கொண்டு ஒரு ஜாதகனை பற்றி எந்தெந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அறிந்து கொள்ளலாம்ங்கிறத மிக தெளிவா இந்த பாடல்ல விளக்கி இருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை பின்னால பார்ப்போம். கொண்டதோர் பக்தி பிதா மகன் புதல்வர் கூறு பூர்வம் செய் புண்ணியமும் தண்டமிழ் வாணர் புகழ் பிரபந்தம் தரித்திடும் கற்பம் மந்திரங்கள் மிண்டிய வித்தை விதாரணம் புத்தி விரும்பும் இப்பலனலாம் அறிந்தே கண்டுரைத்திடுவர் ஐந்தாம் இடம் கொண்டே கற்றுணர்ந்தருளும் மாதவரே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. கொண்டதோர் பக்தி, ஒரு ஜாதகனுடைய அந்த இறை பக்தி, தெய்வ நம்பிக்கை, முற்றறிவு பெறும் தன்மை, இதை பற்றி கூறக்கூடிய இடமா அந்த ஐந்தாம் இடம் இருக்கு அப்படின்னு சொல்றார். கொண்டதோர் பக்தி பிதாமகன் புதல்வர், இது தவிர அவருடைய அப்பாவை பெற்ற அப்பா பாட்டனார், அவருடைய வரலாறு, புதல்வர் புத்திரத்தானம்னு சொல்லுவாங்க அந்த ஐந்தாம் இடத்தை. இது தவிர கூறு பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறார், பூர்வ புண்ணியத்தானம் ஐந்தாம் இடம். அப்ப இந்த ஜாதகர் பூர்வ ஜென்மாக்கள்ல தேடி வைத்திருக்கக்கூடிய புண்ணியம், தர்ம காரியங்கள்னால நற்செயல்கள்னால ஈட்டிய அந்த புண்ணியங்களை பற்றியெல்லாம் இந்த ஐந்தாம் இடத்தை கொண்டு தான் அறியணும் அப்படிங்கிறார். இது தவிர அந்த இரண்டாம் அடியில சொல்ற போது தண்டமிழ் வாணர் புகழ் பிரபந்தம் அப்படிங்கிற தன் தமிழ் வாணர், தமிழ் இலக்கியத்துல தமிழ் இலக்கணத்துல கரை கண்ட புலவர்களை தன் தமிழ் வாணர், அதாவது தண்டமிழ் வாணர் அப்படிம்பாங்க. பிரபந்தம் அப்படிங்கிற போது தொண்ணூத்தி ஆறு வகையான சிற்று இலக்கியங்கள், இலக்கணங்கள், இதையெல்லாம் கொண்ட ஒரு வார்த்தை பிரபந்தம்ங்கிற வார்த்தை. கலம்பகம், மும்மணி கோவை, நான்மணி மாலை, பிள்ளைத்தமிழ், உலா, இந்த மாதிரியான இலக்கிய வகைகளை தெரிந்தவங்க, அதுக்குண்டான இலக்கண வகைகளை எல்லாம் நுட்பமா அறிஞ்சிருக்கிறவங்களை தமிழ் வாணர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான அறிவு, அந்த மாதிரியான ஞானம், அந்த மாதிரியான புலமை ஒரு ஜாதகனுக்கு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா அந்த ஐந்தாம் இடம் பலப்பட்டிருக்கணும். அந்த ஐந்தாம் இடத்தை அதிபதி சுபத்தன்மையோட பலப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறத இந்த பாடலை சுட்டி காட்டுறாங்க. இது தவிர அந்த ஜாதகத்துக்குரியவர் பெண்ணா இருந்தா அவங்களுக்கு கற்பம் தரிக்கக்கூடிய, அதாவது புத்திர பாக்கியம் இருக்கக்கூடிய அந்த யோக பாக்கியம் இருக்கா அப்படின்னு அறிஞ்சுக்கிறதுக்கும் அவங்களுடைய ஜாதகத்துல அந்த ஐந்தாம் இடத்தினுடைய தன்மையை ஆராய வேணும் அப்படிங்கிறார். இது தவிர ஒருத்தருடைய மந்திர சக்தி, அவருடைய சொல் ஆற்றல், ஈர்ப்பு சக்தியோட இருக்கிறத தான் மந்திரங்கள் அப்படின்னு சொல்றோம். அப்போ ஒரு ஜாதகருடைய பேச்சுக்கு வெகுஜனத்தை கவரக்கூடிய ஆற்றல் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதும் அந்த ஐந்தாம் இடத்தினுடைய பலத்தை கொண்டு, ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதியினுடைய பலத்தை கொண்டு அறிய வேண்டி கிடக்கு அப்படிங்கிறார். மிண்டிய வித்தை விதாரணம் மூணாம் அடியில சொல்றாங்க. புத்தி விரும்பும் பலனலாம். இந்த மாதிரி அந்த ஜாதகனுக்கு இருக்கக்கூடிய அந்த மேம்பட்ட அறிவு, மிண்டிய அப்படின்னு சொன்னா நெருங்கி இருக்கக்கூடிய, மிகுந்து இருக்கக்கூடிய, மேலோங்கி நிற்கக்கூடிய அப்படிங்கிறதெல்லாம் பொருளாகும். அந்த ஜாதகன் படிப்பதனால மட்டுமல்ல, ஏட்டுக்கல்வியினால மட்டுமல்ல, கேள்வி அறிவுனால, சாஸ்திர அறிவுகள்னால, முன்னோர்கள் நமக்காக வகுத்து தந்திருக்கிற வேத வேதாந்த கருத்துக்கள், உபனிஷத்துக்கள், இதுகளில் இருந்தெல்லாம் கிடைக்கக்கூடிய அந்த முற்றறிவு, மேலோங்கி நிற்கக்கூடிய அறிவு, ஞானம், புத்தி, இதெல்லாம் அந்த ஜாதகனுக்கு எந்த நிலையில இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த ஐந்தாம் இடம் கொண்டுதான் அறியணும் அப்படிங்கிறத தான் அந்த மூணாவது அடியில சொல்றாங்க. மிண்டிய வித்தை விதாரணம் புத்தி விரும்பும் பலனலாம் அறிந்தே, அந்த ஐந்தாம் இடத்தை கொண்டு ஆராய்ந்து அறிந்து கண்டுரைத்திடுவர் ஐந்தாம் இடம் கொண்டே அப்படின்னு அந்த நான்காம் அடியில முடிவுரைக்கு வர்றாங்க. கற்று உணர்ந்து அருளும் மாதவரே. மாதவர் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து தெய்வஞர்களாகிய சோதிட பெருமக்களை குறிக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஜோதிடம் வரணும்னு சொன்னா அவன் தவம் இருந்திருந்தா தான், பூர்வ ஜென்மாக்கள்ல அவன் புண்ணிய செயல்களை செய்து புண்ணியத்தை ஈட்டி வச்சிருந்தா தான் இந்த ஜோதிட கலை, ஜோதிட ஞானம், ஜோதிட அறிவு, ஜோதிட ஆர்வமே ஒருத்தனுக்கு வரும் அப்படிங்கிறத இங்க குறிப்பிடுறாங்க. கண்டுணர்ந்து அருளும் மாதவரே. ஆக ஒரு ஜாதகத்துல அந்த லக்னத்துல இருந்து ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள், அந்த ஐந்தாம் இடத்த அதிபதி, அந்த ஐந்தாம் இடத்துக்கு உண்டான சுபத்தன்மை, இதையெல்லாம் கொண்டுதான் ஒரு ஜாதகனுடைய மேலோங்கிய அறிவு, மேலோங்கிய ஞானம், புத்திரம், பூர்வ புண்ணியம், தகப்பனுக்கு முந்திய வர்க்கத்தாரினுடைய நிலை, இதையெல்லாம் அறியலாம் என்பதனை இந்த பாடலிலே ஜாதக அலங்காரம் சுட்டிக்காட்டுகிறது என்று சொல்லி இனி அடுத்த பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.